மதுரையில் குடியிருப்பு பகுதியில் புகுந்த தண்ணீரை மோட்டார் மூலம் அகற்றும் பணியில் மதுரை மாநகராட்சி ஈடுபட்டு வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், மதுரையில எந்தெந்த பகுதிகளில் மழைநீர் புகுந்திருக்குது? மழைநீரை அகற்றக்கூடிய பணிகள்லாம் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு?
நேற்று மாலை திடீரென பெய்த கனமழையின் காரணமாக மதுரையினுடைய பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக கடந்த 2 தினங்களுக்கு மேலாக தொடர்ந்து மதுரையினுடைய நகர் பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருகிறது. இதனால் ஆங்காங்கே சாலைகளில் தேங்கக்கூடிய தண்ணீர் அங்கு இருக்கக்கூடிய கால்வாய்கள் மூலம் வெளியே சென்றிருந்தாலும் கூட தாழ்வாக இருக்கக்கூடிய ஒரு சில ஏரியா பகுதிகளில் இந்த மழைநீர் தண்ணீர் தேங்குவது வழக்கம் வாடிக்கையாக இருக்கிறது. அதே போன்று மதுரை மாநகரி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பிரதானமாக அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கால்வாயை மேம்படுத்துகின்ற பணியை நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த கால்வாயை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாநகரி குடியிருப்பு பகுதியில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு 30க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் உள்ளே புகுந்தது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக மதுரை மாநகராட்சி மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள் சார்பாக அந்த தேங்கியிருந்த தண்ணீரை எடுக்கக்கூடிய பணிகள் நேற்று இரவிலிருந்தே துவங்கியது. முதலாவதாக அங்கு இருக்கக்கூடிய தண்ணீர் அருகே இருக்கக்கூடிய அந்த கால்வாய்களுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மோட்டார் மூலம் தண்ணீர் இப்போது முழுவதுமாக அகற்றப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் நேற்று தேங்கிய தண்ணீர் முழுவதுமாக வடிந்திருக்கிறது. தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று செல்லூர் பகுதியில் நேற்று கால்வாயில் ஒரு அந்த பாலம் கட்டுகின்ற பணியில் ஒரு ஆட்டோ உள்ளே விழுந்ததில் பொதுமக்கள் 6 பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதை தடுக்கின்ற தடுப்பு வேலி அமைக்கின்ற பணியிலும் இன்று காலை அதிகாலை நடைபெற்று முடிந்திருக்கிறது. எனவே அங்கங்கே தேங்கக்கூடிய தண்ணீரை எடுக்கின்ற பணிகளில் மாநகராட்சி தீவிரமாக நடைபெற்று பணிகள் செய்து வருகிறார்கள். தொடர்ந்து தேங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.